copper பற்றி சொல்லும்போது நான் காப்பரில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். உங்களுக்கு மிகப்பெரிய அது ஏற்றத்தில் இருக்கிறத நம்ம அடையாளம் பார்த்தோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம சொல்லிட்டு தான் வரோம் அது இல்லையா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். போன தேர்ஸ்டே, அதுக்கு முந்தின தேர்ஸ்டே அப்படின்லாம் பார்த்தோம்னா, போன தேர்ஸ்டே சொன்னேன் நான், இந்த மாதிரி ஏற்றத்துக்கு ரீபவுண்ட் ஆகிறதுக்கு ரீபவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். பெரிய அளவில் ரீபவுண்டும் ஆயிடுச்சு. இப்போ இப்போதைக்கு இதனுடைய ஏற்றம் அப்படின்றது வந்து அது அன்சார்டட் டெரிட்டரின்னு சொல்லுவோம். மேல இந்த நானூத்தி அஞ்சு நானூத்தி ஆறு முக்கியமான resistance ஆ இருக்கு. அதை உடைக்கும் போது இன்னொரு பெரிய ஏற்றம் கூட வரலாம். ஆனால் ஒரு கேப் இருக்கு. இந்த கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கான முயற்சியிலும் அது ஈடுபடலாம். intraday சார்ட்டுக்கு போயிடுவோம். intraday சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். intraday சார்ட்டை பொறுத்த வரைக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப், இங்கே இங்கே முடிஞ்சாலும் அங்கே ஒரு கேப் அப். அப்போ டே ட்ரேட் பண்றவங்களா இருந்தால் ஒரு கேப் அப் ஆகும் பொழுது இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இந்த கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே வரேன். அப்போ இதுல யாராவது ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அப்போ டக்குன்னு ஒரு one hour one half hour தாண்டினதுக்கு அப்புறம் இந்த இடத்துல ஒரு நானூத்தி அஞ்சுல அடிச்சு மேல ஸ்டாப் லாஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி எட்டை போட்டு ஒரு மூணு பாயிண்ட் போட்டோம்னா நானூத்தி அஞ்சுல அடிச்சா கூட இப்போ நானூத்தி நானூத்தி அஞ்சு அப்படி அடிச்சோம்னாக்கா இப்போதைக்கு நானூறு வரைக்கும் லோ எவ்வளவு வந்திருக்கு, நானூறு வரைக்கும் வந்திருக்கு. இதே நீங்க ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு சமம். இது வந்தாச்சு. இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுவதற்கான ஒரு முயற்சியில் அது ஈடுபட்டு இருக்கு. இதே முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு சப்போர்ட்டா இருக்கு. அப்போ முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணக்கூடிய இடமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுன்ற இந்த கேப் அப்படின்ற இடத்த அது க்ளோஸ் பண்ண வந்துட்டு இதை உடைக்காமல் திரும்பினால் அடுத்த கட்ட பலமான ஏற்றம் வரலாம். இப்போதைக்கு அதனுடைய support லெவல் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டா நான் பார்க்கிறேன். இதை நான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல போய் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல போகும் பொழுது இதுக்கு resistance ஆ எதை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு நானூத்தி நாலு. இப்போ நானூத்தி நாலுன்றது resistance ஆ இருக்கு. இங்க நான் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு போட்டா ரொம்ப தள்ளி வருது இல்லையா, ஆறு புள்ளி ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இன்னும் கொஞ்சம் கிட்ட வேணா தள்ளி போடலாம். நம்ம முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பதிலாக நம்ம முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு காப்பரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இதெல்லாம் copper மினி, ஓகேவா? ஸோ copper மினியில நம்ம லெவல் எடுத்தோம் அப்படின்னா support அப்படின்றது முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாகவும் resistance நானூத்தி நாலாகவும் எடுத்துக்கலாம். அஞ்சு புள்ளி அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம ஒரு லாட் இரநூத்தி ஐம்பது இல்லையா, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க வேண்டும்.